ஒரு அழகான அடர்ந்த காட்டில் ஒரு சுறுசுறுப்பான எறும்பும் சோம்பேறியான வெட்டுக்கிளியும் வசித்து வந்தன. கோடைக்காலம் முழுவதும் எறும்பு ஓய்வின்றி உழைத்து தன் புற்றின் உள்ளே குளிர்காலத்திற்காக தானியங்களை சேகரித்தது. ஆனால் வெட்டுக்கிளியோ தினமும் கிதார் வாசித்தும் பாட்டு பாடியும், ஏ எறும்பே, நீ ஏன் இப்படி கஷ்டப்படுற? வந்து என்னுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக இரு என்று எறும்பை பார்த்து கேலி செய்தது. அதற்கு எறும்பு சிரித்துக்கொண்டே, நண்பா, நான் இப்போது எதிர்காலத்திற்காக உழைக்கிறேன். இப்போ நாம உழைத்தால்தான் அப்புறம் சந்தோஷமா இருக்கலாம் என்று எச்சரித்தது. ஆனால் வெட்டுக்கிளி அதை பொருட்படுத்தவில்லை. சில வாரங்களில் கடுங்குளிர்காலம் வந்தது. காடு முழுவதும் பனியால் மூடப்பட்டு குளிர் தாங்க முடியாமல் வெட்டுக்கிளிக்கு உண்ண எதுவும் இல்லாமல் போனது. அப்போது பசியால் நடுங்கியபடி அது எறும்பின் புற்றின் வாசலுக்கு வந்து தன் தவறை உணர்ந்து, எறும்பே, எனக்கு பசிக்கிறது, உதவி செய்வாயா என்று கெஞ்சியது. எறும்பு இரக்கப்பட்டு வெட்டுக்கிளிக்கு தான் சேமித்த உணவிலிருந்து கொஞ்சம் கொடுத்தது. அன்றிலிருந்து வெட்டுக்கிளி ஒரு முக்கியமான பாடம் கற்றுக்கொண்டது.